ஃப்ரெண்ட்ஸ், ஆவி பறக்க இந்த டேஸ்டியான வீடே மணக்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சாப்பிடவும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்கள் வீட்டில் ஒரு தடவை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க திரும்ப திரும்ப இப்படி இப்படி தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம இன்றைக்கி வெஜிடபிளாக சேர்த்து ஒரு ஹெல்த்தியான வெஜிடபிள் பிரியாணி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் வெஜிடபிள் பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பிரியாணி பண்ணுறதுக்கு நான் அரை லிட்டர் தயிர் எடுத்திருக்கேன். இப்போ இந்த தயிரில் மசாலாலாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு அனுசரித்து மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. மசாலாலாம் சேர்த்து கொடுத்துட்டு இந்த தயிரோடு சேர்ந்து நம்ம மசாலா நல்லா ஸ்மூத்தாக வர மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை பிரியாணி பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி நம்ம தயிர் மசாலாவை மாற்றி வச்சுக்கோங்க. பிரியாணி பண்ணுறதுக்கு அடுப்பில் பிரியாணி பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெயும் நெய்யும் சேர்த்து நல்லா சூடாயிடுச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே ரெண்டு பிரியாணி இலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம சேர்த்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. எட்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண வெங்காயத்தை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் ஒன்றரை கிலோ பிரியாணியோட அளவு தான் சொல்கிறேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே பத்து பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண பச்சை மிளகாவும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம சேர்த்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா கலர் மாறி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. நீங்கள் இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்திங்கன்னா அந்த அளவுக்கு கலர் மாறி வெங்காயம் வதங்கி வராது. அதனால தான் சொல்கிறேன், உப்பு சேர்க்காம வதக்குறீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி நல்லா வதங்கி வரும். வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி பச்சை மிளகாவோடு சேர்ந்து நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. பத்து பல்லு பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் இருக்குது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை உள்ள சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு ஆறு மீடியம் சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண தக்காளியை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. தக்காளியை சேர்த்துட்டு கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து தக்காளியும் நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. சரி, கிண்டி கொடுத்து தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்த தக்காளி எந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு நம்ம தயிரும் மசாலாவும் சேர்த்து வச்சுருக்கோம்ல, இப்போ இந்த மசாலா தயிரை உள்ளே சேர்த்துக்கோங்க.
மசாலாவை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு தயிரோட சேர்ந்து மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போய் நல்லா வதங்கி வர வரைக்கும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த மசாலாவோட சேர்ந்து எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெஜிடபிளாக உள்ள சேர்த்துக்கோங்க. கால் கப் க்ரீன் பீஸ் சேர்த்துக்கோங்க. அது கூடவே நூறு கிராம் கேரட்டை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். கட் பண்ண கேரட்டையும் உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே நூற்றம்பது கிராம் பீன்ஸு நாரில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ண பீன்ஸையும் உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே பெரிய சைஸ் ரெண்டு உருளைக்கிழங்க தோல் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன் பெரிய சைஸாக. இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம சேர்த்த காயெல்லாம் உப்பு போட்டு நல்லா வதக்கும் போது சட்டு நல்லா வதங்கி வரும். உப்பு பிடிச்சி சாப்பிட்றதுக்கும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு காயோட சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு காயை ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த காய் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா புதினா இலையை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த புதினா இலையை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு புதினா இலை சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு பிரியாணி வாசனை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ கட் பண்ண மல்லித்தழையை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நம்ம சேர்த்த மசாலா காயோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மல்லித்தழையோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம மல்லித்தழையெல்லாம் சேர்த்து எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் கப்பால் அளந்தீங்கன்னா ஆறு கப் அரிசி, அதுவே நீங்கள் கிலோ கணக்கு எடுத்தீங்கன்னா ஒன்றரை கிலோ இருக்குது. இப்போ இந்த ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோ அரிசிக்கு ஆறு கப்பு அரிசிக்கு பன்னெண்டு கப்பு தண்ணி வச்சுக்கிறேன். நான் அடுப்பில் செய்யறதுனால ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுவே நீங்கள் குக்கரில் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. கிளாஸ் அரிசிக்கு பன்னெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு திரும்பவும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் சாதத்துக்கும் சேர்த்து தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா மசாலாவோட நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் ஜீரக சம்பா அரிசியை பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே சுடு தண்ணியில் நல்லா ஊற வச்சு கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அரிசியை சேர்த்து கொடுத்துக்கோங்க. அரிசியை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மசாலாவோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி சாதத்தை முக்கால் பாகம் வேக விடுங்க. இப்போ பாருங்க, சாதம் எந்த அளவுக்கு நல்லா முக்கால் பாகம் வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணிட்டு சாறை மட்டும் பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. எலுமிச்சை பழத்தை ஜூஸை சேர்த்து கொடுத்துட்டு சாதத்தோட இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிண்டி கொடுக்கும்போது நல்லா சாதம் நல்லா ஒன்றா வெந்து வரும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி.
இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே தம்முலே வச்சுருங்க. சாதம் நல்லா உதிரி உதிரியாக வெந்து நல்லா டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சாதம் எந்த அளவுக்கு நல்லா தம்மாயி எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு இறக்கி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நம்மளோட வெஜிடபிள் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு தடவை மட்டும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. எப்போ செஞ்சாலும் நீங்கள் இது மாதிரி தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கும். அந்த அளவுக்கு சாப்பிட்றதுக்கும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.